Example 9.16, compute limit x tends to 1 x cube minus 1 by x minus 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இங்கே எடுத்து எழுதிட்டுருக்கோம். Limit x tends to 1 x cube minus 1 x minus 1 அப்படின்னு போடும்போது ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா அதில் ரெடிமேட் ஃபார்முலாவே இருக்குது. The limit x tends to 0 anything, அதாவது x to the power of n minus a to the power of n by x minus a equal to n into a to the power of n minus 1. புரியுதுங்களா? இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும் ஆல்ரெடி. அதில் இருக்கிறத இந்த ஃபார்முலாவை நம்ம என்ன செய்கிறோம், டைரெக்டாக இங்கே சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இங்கே எக்ஸோட பவர் 3ன்னு இருக்குது, அதை தான் நம்ம என்ன கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஏக்கு பதிலாக அந்த இடத்துல என்ன இருக்குது, நம்மளுக்கு 1 இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், ஏக்கு பதில் 1 அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். எழுதிட்டு அப்போது அடுத்த ஃபார்முலாவை நம்ம சப்ஸ்டியூஷன் பண்ண போகிறோம். எண்ணுக்கு பதில் அந்த இடத்துல என்னன்னு பார்த்தோம், 3ன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இந்த எண்ணுக்கு பதில் இந்த இடத்துல 3 இருக்குன்னா 3 இன்ட்டு ஏக்கு பதில் நம்ம என்னன்னு சொன்னோம், 1 சொன்னோம் இல்லையா? அப்போது a to the power of இங்கே என்னது, n into a to the power of n, என்னுக்கு பதில் தான் 3ன்னு சொன்னோம், 3 minus 1 n into a to the power of n minus 1. அந்த ஃபார்முலாவை தான் நம்ம அங்கே அந்த இடத்துல என்ன இருக்கோ, பவர் என்ன இருக்கோன்னு பார்க்குறோம். 3 இருக்குது, அதனால் 3 போட்டுக்கிறோம், மைனஸ் 1 அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அதே 3 தான் முன்னாடி போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது 3 into 1 to the power of 3 minus 1. அப்போ 3 மைனஸ் 1 என்ன ஆகிடும், 2 ஆகிடும். அப்போ 3 இன்ட்டு 1 என்ன ஆகிடும், எது பவராக இருந்தாலும் நம்மளுக்கு 1 தான் வரும் இல்லைங்களா? அப்போ 3 இன்ட்டு 1 3 ஆயிடுச்சு. அப்போ limit x tends to 1 x cube minus 1 by x minus 1 is equal to 3 அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன புரிதல் வருது, எப்பயுமே கொடுத்துருக்கும் போது நம்மளுடைய லிமிட்ஸில் ஏதாவது ஃபார்முலா இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த ஃபார்முலாவுக்கு தகுந்த மாரி நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அந்த இருக்கிற ஃபார்முலாவை நம்ம அங்கே எடுத்து அப்ளை பண்ணுறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது இதுமாரி இருக்கிற ஃபார்முலாஸ் எல்லாம் ஒரு வாட்டி நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கணும். அப்போது limit x tends to 0 x to the power of n minus a to the power of n x minus a அப்படின்னு ஃபார்முலா வந்திருந்ததுன்னா n into a to the power of n minus 1 அப்படின்றத அப்ளை பண்ணி ஈஸியாக நம்ம சம்ம போட்டுடலாம். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி புரிதலை கொண்டு வந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி போட்டு பாருங்கள். புரியலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்க, நீங்கள் ஒரு வாட்டி ஓனாக போட்டு பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரியும்.